ஹலோ மக்களே, நாங்கள் ரொம்ப நாளாவே ஒரு பலாப்பழம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையாக இருந்தோமா. திடீர்னு ஒரு நாள் இந்த பலாப்பழம் வந்து எங்கள் கையில் மாட்டிக்கிச்சு. நாங்கள் சும்மா விடுவோமா? இதை நாங்கள் எப்படி சாப்பிட்டோம் அப்படிங்கிறத அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்களேன். அட அந்த பலாப்பழத்தை சாப்பிடணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் அது எப்படி கட் பண்ணணும்னே தெரியல. இருந்தாலும் அப்படி ஒரு கோடு இப்படி ஒரு கோடு போட்டு அதை பொளந்து பார்த்தா அது பொளக்கவும் முடியல, ஒன்றும் முடியலங்க. இந்த பழத்தை வாங்குறதுக்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அட வெள்ளி மலை கொல்லி மலை எல்லா மலையும் அலைஞ்சு பார்த்துட்டு இந்த பலாப்பழம் மட்டும் காணவே இல்லைங்க. கடைசியாக எங்கள் ஊரில் இருக்க ரோட்டு கடையில் போய் பார்த்தா கட்டில் வச்சு இந்த பழத்தை வித்துட்டு இருக்காங்க. அட இதுக்கடா இவ்வளோ தூரம் நம்ம அலைஞ்சோம் அப்படின்ற அளவுக்கு வெறுப்பாகி போச்சுங்க. அட அதை பார்க்கறதுக்கு ரொம்ப டெம்டிங்காக இருந்துச்சுங்க. அதில் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வேகமாக அதை அரிஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு நினச்சி தாங்க எடுத்துட்டு போனோம். ஆனால் வீட்டுக்கு எடுத்துட்டு போனது அப்புறமா பெரிய ட்விஸ்ட் ஆகி போச்சு. அட நானும் எங்கள் பக்கத்து வீட்டு பையனும் மொத்த வித்தையும் இறக்கி பார்க்குறோம். அந்த பழத்தை பொளக்கவே முடியல. ஒரு வழியாக ஃபைனலாக அது பொழந்ததுக்கு அப்புறமா ஒரு ஹாப்பினஸ் இருக்கே, அது வேற மாதிரி இருந்ததுங்க. அட இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமா அந்த மொத்த சொலையும் எடுத்து ஒரு தட்டில் ஃபுல்லாக போட்டு வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் அது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். அந்த பலாப்பழத்தை கஷ்டப்பட்டு அரியறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சுங்க. ஆனால் அந்த பலாப்பழத்தை சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நேரம் தெரியுமா ஆச்சு? ரொம்ப அதிகம்லாம் இல்லைங்க. ஜஸ்ட் 5 மினிட்ஸில் அந்த பலாசொலை எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். அட என்னென்னு தெரியலங்க, என்னைக்கும் இல்லாமல் அந்த பழம் வேற இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால ஒரு பழத்தை கூட விடாம மொத்தத்தையும் அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். அப்புறம் நம்ம சேனல் பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க.